இது பழைய காலத்துல தேர்வு எழுதுற முறை. முதல்ல பென்சில் முனைய நல்லா சீவிக்கணும். அப்போதான் பதில் எழுத வேகமா இருக்கும். தேர்வு நடத்துறவர் மணல் கடிகாரத்தை திருப்புனதும் தேர்வு ஆரம்பிச்சிடும். இது நம்ம ஜேகோவுக்கு ரொம்ப ஈஸி. ஏன் குரங்கு கோவுக்கு கூட கஷ்டமா இல்ல. நீங்க அவன் பதில பார்க்க நினைச்சா சாரி, அது முடியாது. ஆனா நம்ம ஆவே இருக்கானே, அவனுக்கு ஒரு கேள்வியும் தெரியல. நல்ல வேளை அவன் தேர்வுக்காக சில ஈஸியான பாட்டு மாதிரி படிச்சிருக்கான். முன்னால நீளமா பின்னால குட்டையா இருந்தா ஏய போடு, முன்னால குட்டையா பின்னால நீளமா இருந்தா பிஏ போடு, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தா சி தான் சூப்பர். அவன் ஏதோ கிறுக்குத்தனமா பதில் எழுத கடைசியில முடிச்சுட்டான். ஜேகோ நல்ல மனசுல அவனுக்கு பாடம் கத்து கொடுக்க போக அவன் எழுதுனது எல்லாம் தப்பா இருக்குன்னு தெரிஞ்சது. ஆ வே வாங்கின கடனுக்காக நம்ம நல்ல ஜேகோ ரெண்டு பேப்பர்லயும் பதில்களை மாத்திட்டான். சீக்கிரமே ரிசல்ட் வந்துருச்சு. தனக்கு சான்ஸ் இல்லைன்னு தெரிஞ்ச ஆவே வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்னு இருந்தான். ஆனா மேனேஜர் அவன் தான் ஃபர்ஸ்ட், அவன் தான் துணைத் தலைவன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் ஆவே சந்தோஷத்துல பறந்துட்டான். அடுத்த நாள் அவனை பெரிய கம்பெனியான ஸ்ட்ராங்ஷெங் குரூப்போட துணைத் தலைவரா போட்டது நியூஸ் பேப்பர்ல பெரிய செய்தியா வந்துச்சு. கரெக்டான நேரத்துக்கு போக அவன் அலாரம் வச்சான். சூரியன் வந்ததும் ஒரு கண்ணாடி லென்ஸ் வழியா வெளிச்சம் கயித்துல பட்டு கயிறு எரிஞ்சு அலாரம் அடிச்சது. எழுந்ததும் அவன் முதல்ல சின்ன முதலை குட்டிய வச்சு ஷேவ் பண்ணிக்கிட்டான். அப்புறம் பெரிய யானை மாதிரி ஒரு மம்மூத்தை வச்சு குளிச்சான். வாய் கொப்பளிச்சான். வீட்டுல காசு இல்லைங்கிறதால ஒரு டைனோசர் முட்டைய மட்டும் பொரிச்சு அவனுக்கு கொடுத்தாங்க. அது அவன் புது வேலைக்கு போன முதல் நாள். கம்பெனிக்கு போனதும் பெரிய மேனேஜரே அவனை வரவேற்றாரு. ஆயிரம் ஸ்கொயர் அடி பெரிய ஆபீஸ். அவன் இஷ்டப்படி இருக்க.